எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறேன்.
சரி, ஹாப்பி பர்த்டே. 50 50ஆச்சா என்ன? பாதி கிணறு தாண்டியாச்சு.
பாட்டா அப்படி தெரியுது.
இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியுது, வயசு காட்டில் தான். அதை நீங்களே கேட்குறன்றது கொஞ்சம் தான் இருக்கு. ஆனால் அதான் உண்மையும் கூட. சரியா? அது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்தா சரியா, பிள்ளைகளும் நல்லா பார்த்துக்கொண்டா அப்படியே தான் கேட்குறாங்க.
இந்த எனக்கு
அப்படித்தானே? அம்மா மகிழ்ச்சியாக பார்த்துக்கொண்டா அம்மாவுக்கு வயசு தெரியாது, அப்படித்தானே? Right, okay. அப்போ இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எங்களுடைய TND surprise சார்பாக. அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் பல பேருக்கு பண்ணதால உங்களுக்கு நிறைய பேர் வச்சு செஞ்சுருக்காங்க இன்றைக்கி. சரியா? அதனால எல்லாருக்குமே ஏதாவது 2-3 பேர் தான் வரும். உங்களுக்கு ஏதோ ஒரு ஊர் மொத்தமே ஏதோ ஒரு கிஃப்ட்லாம் கொடுத்துட்ருக்கு. அப்போ ஒவ்வொன்றா நாங்கள் சர்ப்ரைஸாக கொடுக்குறதா எல்லாம் லிஸ்ட்டை வாட்சி வாட்சி கொடுக்குறானே தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு லிஸ்ட் நீடிட்டே போகுது. சரியா? ஏகப்பட்ட பரிசுகள் 50வது பிறந்த நாள் அம்மாவுக்கு, அதுவும் TND surprise தான் கொடுக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா அப்படித்தானே?
ஆமாம்,
சரி, ஓகே, ரைட். அப்போ நாங்கள் ஆல்ரெடி கேக்கெல்லாம் இங்கே வச்சு கிடக்கு. வடிவான கேக்கெல்லாம் யார் பண்ணது? நீங்களே உங்களுக்கு பண்ணிக்கிட்டீங்களா? வேற வழி இல்லைல்ல, நாம தான் நம்மளுக்கு சிறப்பாக செய்யலும்.
செய்யத்தான் வேணும், செய்யத்தான் வேணும்.
அப்படித்தானே?
ஒன்றும்
அதானே. Right, okay, super. Cake நல்லா இருக்கா? அப்போ எல்லாம் பிளாக் அந்த மாதிரி அந்த கலரில் எடுத்துக்கிறீங்க. இது என்ன கலர்? பட்டை கலர் தான்.
கோல்டு
கோல்டா?
50வது கோல்டு தான்.
50 கோல்டு. இது கோல்டு. இது கொஞ்சம் கோல்டு மங்கி 22 கரெக்டா?
இல்லை,
இது 24 கேரட் நம்ம. இது 22 கேரட். கொஞ்சம் மங்கி இருக்கு.
ஒரு கேரட்ல போட்டு
18 கேரட்ல காணையில அந்த கீழே.
அதை ஒன்றும் இல்லை.
Right, okay. ஒவ்வொரு கேரட்ல நீங்கள் கேக் செஞ்சு வச்சுக்கிறீங்க. அப்படிங்க.
Thank you.
சரி, ஒரு வடிவான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுத்து விட்டுருக்காங்க. இது உங்களுக்கு இல்லை. யாருக்கு? அப்ப யாருக்கு?
என்ன
உங்களுக்கு இல்லை. இது 50 தாண்டினா இனிப்பு தொடக்கூடாது.
பிள்ளைங்க?
அடுத்த சாக்லேட் பாஸ்கெட். இதுல என்ன ஆறு சொல்ல போறேன்? எனக்கு பாஸ்கெட் பாஸ்கெட்டாக வருது.
Thank you,
இது நான் நினைக்கிறேன் கிறிஸ்மஸுக்கு வச்சு செய்யலாம் போல. இல்லை, அது பெருசாக அழகும் இல்லை, அப்படித்தானே? ரைட். அப்புறம் 2 சாக்லேட் பாஸ்கெட் வந்தாச்சு. சரி, அடுத்தது பழக்கூடை. சரியா? பழங்கள் சாப்பிட்டு அம்மா இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் வயசு போகாம இளமையா இருக்கட்டும்.
thank you, thank you.
சரியே? Right, super. ஏகப்பட்ட பழங்கள் இருக்கு. இன்றைக்கு தங்கலாம் போட கொஞ்சம் மிக்கி எந்தெந்த ஆட்டை போடுவோம் மிக்கி?
Okay, ஓ சரி, ஓகே,
நாங்கள் அவனு ஆட்டை போட்டு போவோம். சரி, அதுதாங்க பரிசுகள் ஏராளம் கொடுத்துட்டு நாங்கள் அப்புறம் கேட்போமா? ஆனால் அம்மாஜி நீங்கள் கெஸ் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் பிள்ளையா கெஸ் பண்ணா அந்த கிஃப்ட் மிக்கிக்கு போகும்.
சரி, ஓகே, சரி.
ஓகேயா? என்ன சொல்லுவாங்க? அது கிளிக்கி கிளிக்காவது பார்க்கலாம் என்ன கிடக்குன்னு கெஸ் பண்ணுவோம். கெஸ் பண்ணிட்டு உள்ள என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணணும். ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அது உங்களுக்கு, இல்லைன்னா இதுல ஆளுக்கு பார்த்து கொடுத்து விட்டுருவோம். பிச்சு பிச்சு டாய் உனக்கு தர மாட்டேன், நீ ஆடல நீ
காசு
ஏன் குளிக்க பார்த்தீங்களா?
இல்லைங்க.
கிளிக்குன்னா டொக்கர் கொண்டு கிளிக்கு காசா இருக்குமா? அல்ல வாங்க கிஃப்ட் எல்லாம் வாங்க பஞ்சு போடுறாங்க. சில்லற காசா? ஏன் கிழுக்குதா? சரி, தாள் கட்டு கட்டா தான் கொடுப்பாங்க. ஒரு டாலர்னா கொடுப்பாங்க சில்லற. சரி, உடைச்சு பாருங்க.
அம்மாஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடிதம் வந்தது காதலிடமிருந்து. யாரம்மா அப்ப சொன்னா யாரம்மா
கடமை
அக்கடமா உங்க லவ் பண்றாரு
பிள்ளைதான் கடமை காசாக இருக்கு.
பிள்ளை தானே காசு. நான் சொன்னேன் உனக்கு எங்கேயோ உன்னை கூட்டு போகலாம் நம்பி எப்படிங்க பாருங்க பாருங்க.
1000
1000 அவர்கிட்ட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. சின்ன ஆள் தானே,
இல்லை பெரிய ஆள் தான்.
பெரிய ஆள் தானே? இல்லை உங்களே விட சின்ன ஆள் தானே.
அவர்தான் இந்த சாரியும் அனுப்பினது எனக்கு.
ஆ நல்லா இருக்கே. ரைட், அடுத்து என்ன? சரி, அடுத்து பெரிய கடிதமாக கிடக்கம்மா. இதுவும் காசாக இருக்குமாண்ணே?
இருக்கலாம்.
இருக்கலாமா? காசு காசாக வருது. எனக்கு கேஎஃப்சிக்கு மட்டும் இல்லை, வேறு எங்கேயும் போகலாம். என்ன படம் ஓடுது அப்போ தியேட்டரில்? 2 புசு. என்னடா படுக மாறீங்களா? டேய் என்ன கூட தெரியாதா என்னோட ஓடுதுன்னு. சரி ஓகே, என்ன அதே எப்படின்னு இது திலகம் ஆண்டிட்ட இருந்து வந்திருக்கு இந்த பரிசு. என்னன்னு பாருங்க.
லண்டன்ல
திலகம் ஆண்டி எழுதி வச்சிருக்கு, அதை வாச்சிட்டு அதில் 2 இருக்கு.
பஸ் 1000
10 10 வருது. அந்த அதில் எழுதியிருக்கேம்மா, ஆறு வாசிக்கிறது.
வாசிங்க ஒரு ஆள் வாசிங்க.
அகவை 50 என்று போடப்பட்டிருக்கு. மார்கழி பூவே மார்கழி பூவே, இது பாட்டு மாதிரி இருக்கே, அப்படிதான் தோங்குவாங்களா? சரி ஓகே. மார்கழி பூவே மார்கழி பூவே, எப்பொழுதும் உந்தன் மனதிலே எப்பொழுதும் எனக்கோர் இடம் வேண்டும். மார்கழியில் பூத்திட்ட புதுமலரே, மார்கழியினுடைய குளிர் நிலவே. மார்கழியில பிறந்தது பெரிய குத்தமா போச்சு. மார்கழி மார்கழின்னு ஒரே களிகளியாக கழிச்சு வச்சிருக்காங்க. ரைட். மார்கழியினுடைய உரை பணியே, மார்கழியினுடைய வான் புரையே, அன்னையினுடைய கருவறையில் கருவாகி உருவாகி வரமாய் தவமாய் முத்தாய் சொத்தாய் அழகாய் அகில தேவதையாய் மூவொரு பெண்ணாய் அன்னையினுடைய மனிதன் நிலை மார்கழியில் பிறப்பெடுத்தாய். அன்பின் உறைவிடமாய் பண்பின் இலக்கணமாய் பாசத்தினுடைய பிறப்பிடமாய் பொறுமையின் இருப்பிடமாய் கரம் பிடித்த கணவனுக்கு கண்ணாய் மணியாய் பெற்றது செல்வங்களுக்கு நல் அன்னையாய் இரண்டு அக்கையர்க்கு தங்கையாய் மூன்று தம்பியர்க்கு மூத்தவளாய் அக்கையாய் ஓடி ஓடி உழைப்பதில் சலிக்காதவளாய் வாழ்வில் எது வந்த போதும் துணிந்தவளாய் பாலக பருவம் முதற்கண்டு பள்ளி பருவம் தான் கடந்து பருவ பெண்ணாய் நிலை கொண்டு மாங்கல்ய வரம் பெற்று ஞானத்திலே 49 வயதினை தாண்டி நலமுடன் 50 வயதினை காணும் எம் விலையில்லா அன்புக்குரியவளே, நீ விதியை வென்று இன்னும் 50 வருடங்கள் தாண்டிட வேண்டி உளமாற என்றும் அன்போடு வாழ்த்தும் அன்றி அங்கிள். எனக்கு வேர்க்குது வாழ்த்தி. சரி, இவ்வளோ லெந்தா வாழ்த்தி வச்சிருக்காங்க. மார்கழி மாதம் பிறந்தவங்களுக்கெல்லாம் மார்கழி மார்கழின்னே போடலாம் போல கவிதை. ரைட், நல்லா இருக்கு. நான் வாசிச்சதுல கொஞ்சம் லெந்தான கவிதை தான், நல்லா இருக்கு. மனமாற எழுதி உங்களுக்கு அனுப்பி வாழ்த்திருக்கணும். சரியா? இந்த காசு பணத்தை விட இந்த மாதிரி வாழ்த்துறது பெரிய விஷயம். சரியா? மனமாற வாழ்த்துறேன். இன்னொரு 50 ஆண்டு உங்களை வாழட்டாம், கண்டிப்பாக வாழுவீங்க. சரி, அதுக்கு நாங்களும் வாழ்த்துறோம், நாங்கள் காட்டு பத்திரம்.
Thank you. Thank you.
Right, இந்த அப்படியம்மா காசு பெரும்பாலும் காசு தான் உனக்கு வேறு தனியாம்மா.
சார்
இன்றைக்கு ஒரு கோல்டு கவரிங் கடைக்கு போகணும்டா. வேறு நாங்கள் இங்கே தங்க நகை கடையை போனோம்னா ஒரு நகையோட செஞ்சு போட்டுருவோம்.
ஓ
ஏன்னா அந்த காசு காசா அப்படி அணியாக போகாமல் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கு. 50,000 ரூபா. இப்போ இது வந்து யார் கொடுத்தும் தெரியாது. இப்போ சில பரிசுகளில் பேர் கொடுத்து சொல்லிட்டாங்க, சில பரிசுகள் யார் கொடுத்தும் தெரியாது. அதனால நீங்கள் தான் கெஸ் பண்ண வேண்டி வரும். சரி, நான் இன்னொரு பாக்ஸ் இருக்குது, இதை பிடிங்க, வாங்கி பாருங்க. அப்போ எத்தனாவது பர்த்டே அம்மாவுக்கு?
ஆமாம்
அதனால 50 வந்தது. ஒரு ஆள் ஒன்று கொடுத்தான் தெரியுமா? அது ஏனெண்டா உங்க 100 வருஷம் வாழட்டான், 100 அதில் எதிர்பார்க்க வேணாம் வந்துருவோம். அதனால இப்போ கொடுத்தா.
அதுதான்.
சரி, ஓகே, ஹாப்பியா அப்பா அம்மாவுக்கு?
ம்
சரி, இப்போ இதில் மிச்சம் வச்ச கிஃப்ட்களை தாண்டி ஒரு கேக் இருக்குது, அப்புறம் ஃப்ரேம்கள் இருக்குது. ஃப்ரேம்கள் ஓடி லாஸ்ட்டாக தான் அது வந்து இல்லை, அது மட்டும் தான். ரைட், இந்தானே அம்மா, இதையும் பிடிச்சி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. நான் லாஸ்ட்டாக ஃப்ரேமுக்கு போவோம். ஏன்னா ஃப்ரேமில் எப்படி பேர் இருக்குமில்ல, அது பூரா சொல்லு. வடிவான அம்மா கொஞ்சம் டாக்டர்ஸ் தான் பிடிக்குமே, எல்லாரையும் தெரிஞ்சுட்டு போடாது. கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் டாக்டராக கொடுக்குறாங்க. சரி, ஒரு அழகான சாரி என்ன, வா, நைஸ் கலர். ரைட், இதே எப்படிங்கோ. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னம்மா என்னோட பண்ணது எடுத்து பாருங்க.
உடுப்பு வந்து அடுப்பா.
அதுக்கு என்ன உங்களுக்கு தான் எடுத்து பார்த்தா ஒன்று. என்ன தம்பி இது? கவுனா?
ஓகே.
இது கவனானே அம்மா அது.
ம்
இந்த அவன் கவுன்றான். என்ன அதுக்கு பேர்?
பஞ்சாயத்து.
பஞ்சாபி. பஞ்சாபின்னு டோப் அப்படியா?
ஆ
சரி, ஓகே, அடுத்தது.
அது மாதிரி.
சரி, அப்போ அம்மா பெரும்பாலும் இந்த மாதிரி உடுப்பு போடுறபடியால அது ரெண்டு வந்துருக்கு, ரெண்டு கலர்ல. ஒன்று காலை, ஒன்று இரவுக்கு போடுவோம். போடணும்னா மட்டும். சரி, ஓகே, பிடிச்சிருக்கா மாட்டோம் உடுப்பெல்லாம்?
Okay okay.
சரி, ஓகே, சூப்பர். அதே மாதிரி இருக்கக்கூடியெல்லாம் பிரேம் தான் இருக்கு, அதனால அதை நான் லாஸ்டாக கொடுத்துட்றேன். சரியா? இதுல வந்து யார் யார் என்ன கொடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சிங்களா?
அக்காக்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்கணும், அவைய தான் செய்திருக்கணும்.
இப்போ கொஞ்சம் பேர் பேர் வந்தது, விஜயாகால பேர் வேற இல்லை.
தம்பி தம்பி இருக்கிறார், அக்கா இருக்கிறா, ஒரு ஆள் பிரான்ஸ்ல ஒரு ஆள் லண்டன்ல இருக்கு.
வேற
அப்படியே தான் செய்திருக்கிறேன்.
அதான் சரி. எனக்கு பேச ஆள் தெரியும், எனக்கு இப்படி சொன்னா தெரியாது ஆகலை.
பேர் சொல்லட்டா?
பேச சொல்லுவோம்.
அப்பா
இப்போ கடைசியாக ஒரு காசு கொடுத்தல, அது கொடுத்ததான்னு சொல்லுங்க.
கடைசியாக காசு கொடுத்ததும் அக்காட ஃபேமிலி,
ஆமாம், அக்காட ஃபேமிலி. எந்த அக்காட ஃபேமிலி?
மூத்த கடை
சரியா கணிச்சு கெஸ் பண்ணது.
மூட்டை கடை பிள்ளைகள் இருக்கணும், அக்கா இருக்கிறா.
அவ கொடுத்துட்டு சரி, நான் ரொம்ப குழப்ப மாட்டேன். ஏன்னா ஏகப்பட்ட கிஃப்ட் இன்னும் குழப்பினா நீ எல்லாம் குழப்பினா எனக்கு பர்த்டேன்னு மறந்துடுவேன். அதனால அவங்க தான் கொடுத்தது. சரி, நான் ஒத்துக்கொள்கிறேன். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கர் ரெண்டு வந்துச்சா? ஏன்னா வந்து இல்லை, ரைட். அதே மாதிரி ஃபுட் பாஸ்கர் வந்துச்சா?
ஆமாம்.
ஓகே, கேக் ஞாபகம் கிடக்கு தரப்போகிறோம். சரியா?
சரி, ஓகே.
ரைட். அதே மாதிரி ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்குது, அதுவும் தார். அதே மாதிரி 1 லட்சம் ரூபாய் காசு வந்துச்சா?
ஆ,
ஓகே. அது கொடுத்தது யாருன்னு சொன்னால்
லண்டன்ல இருக்கிறா.
யூகே அக்கா. யூகே அக்கா கொடுத்தது. சரி, அப்போ வாங்க, என்ன சொல்ல போறீங்க? ஒவ்வொன்றா வருவனா
எல்லாருக்கும் நன்றி,
பொத்தமாக குடிச்சிட்டீங்க.
மொத்தமாக நன்றி.
அதான் மொத்தமாக நன்றிடா. ஒவ்வொன்றா சொல்றதுக்கு உடம்புல தொங்குலன்னு மாதிரி. Right, okay, super. அதே மாதிரி உங்களுக்கு
என்ன எனக்கு பிடிச்சதை பார்த்து பார்த்து செய்திருக்கணும்.
ஆ
எனக்கு பிடிச்ச கலர்லேயே சாரி நம்மள.
ஆ
இப்போ என்ன என்ன பிடிக்குமோ அதை பார்த்தே செய்திருக்கணும்.
அப்படித்தான் செய்யணும் பிறந்த நாளுக்கு. என்ன அவங்க ரொம்ப உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் செய்வாங்க.
சரி, ஓகே.
அப்படித்தான். சரியா? நீங்கள் என்ன கொடுத்தீங்க? வச்சிருக்கா, அந்த வச்சிருக்கா. சாரி உங்களுக்கு மட்டும் கொடுத்தது யாருன்னு சொல்லுங்க. உடுப்பு கொடுத்தது யாரு?
மகன் மகன் மகன்.
மேபி அவன் உருவாகிறதுக்கு காரணமா இருந்தவங்க இருக்கலாம்.
ஆ. சரி.
சொல்லுங்க யாருண்டு.
அல்லது அப்பா, மகள் அல்லது அப்பா.
அதான் கேட்டுட்டு. ஐயோ, சரி, ஓகே. அதே மாதிரி உங்களுடைய மகளும் காசு கொடுத்துட்டான். சரியா? காசு கொடுத்து முடிச்சுட்டாங்க. ரைட், நாங்கள் ஒவ்வொரு ஃப்ரேமில் பார்ப்போம். சரியா?
ம்,
எப்படிங்க மிக்கி கொடுங்க உங்க கையை வந்ததுக்கு. ஆ,
சரி, ஓகே.
ஓப்பன் பண்ணி பாருங்க. ஒன்று ஒன்றா. நீ எனக்கு சர்ப்ரைஸ் காத்துருக்கு. என்ன இதெல்லாம் பண்ணது யார் யார் கொடுத்தாங்களோ அவன் தான் பண்ணதா? அதனால நான் தான் எனக்கு பார்க்கணும் பொறுமையாக இருந்தேன். என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
சொல்லுங்க.
வாவ், ஆரணி அம்மா அது. அது யாரம்மா அது?
ரெண்டு பிள்ளைகள்.
ரெண்டும் பிள்ளைகள் பக்கத்தில் நிற்கிறார்.
ஆ.
சரி, இதாக கொடுக்க சொல்லுவாங்க. பேர் இல்லை. ஆறு கொடுத்து யூஸ் பண்ணு.
இந்த எங்களோட வீட்டார் அம்மாக்கள் செய்தி.
அம்மா சரிங்க பண்ண எனக்கு பர்த்டே வருது, பிறந்த நாள் உனக்கு பாருங்க.
ம்.
இந்த ஐடியா யார் கொடுத்த உனக்கு?
நாங்கள் செய்தோம்.
நீங்க தான் செய்வீங்களா? ஐடியா வருமா? எனக்கு வேற ஐடியா இருக்கு.
பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி செய்தவர்.
பிள்ளைங்க ஏற்ற மாதிரி ஃப்ரேம் எல்லாம் செய்வீங்க நீங்க. இந்த பர்த்டேக்கு ஃப்ரேம் எல்லாம் நீங்க போட இருக்கா? வேண்டாம் வேண்டாம். பாருனா அடுத்த ஃப்ரேம் தான். சரி, ஓகே. அடுத்த ஃப்ரேம் வந்தாச்சு. இந்தாங்கோ, இதையும் பிடிச்சி பாருங்கோ. ஓப்பன் பண்ணி பார்க்கணுமா?
Wow, happy birthday. 50வது பர்த்டே மர்லின் என்று போடப்பட்டிருக்கு. 1/12/2024 முதலாம் நம்பர். எங்கள் அம்மா நம்பர் முதலாம் நம்பர். அம்மா 28/5 பிறந்தவா, முதலாம் நம்பர் தான். சரி, இதில் யார் விஷ் பண்ணி போட்டிருக்காங்கன்னு சொன்னால் உங்களுடைய
அரசன்
ஸ்ரீ
சாப்பிட்டாங்க மகன்.
ஸ்ரீ ரெமிண்டா, ரெமிண்டா ஃபேமிலி என்ன? சரி, ஓகே. ஃப்ரேம் பிடிச்சிருக்காமா?
ஆமாம்.
வடி வடிவான உடுப்பெல்லாம் போட்டிருக்கேன் சாரி எல்லாம். சரியா, ரைட்.
நல்ல பைக்கிங்.
நல்ல பேக்கிங், பிரிக்கவே இல்லை. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா என்று போட்டு, இது பெரிய கதை நான் வாசிப்போம். ரைட். அம்மா கடவுள் தந்த உயிர் என்று சொல்லவா, இல்லை கடவுளிலும் உயர்வு என்று சொல்லவா? நிகரில்லா என் சுவாசம் நீயே, என் மனம் தினம் ஏங்கும் என் அன்பு நீயே அம்மா. அம்மா என நான் அழைக்கும் ஒரு சொல்லிற்கு பாலூட்டி சீராட்டி பசி மறந்து என்னை காத்தாயே. என் பிள்ளை அழகு என்று நீ ஊரெல்லாம் சொல்லி மழலையிலே என் கன்னத்தில் பொட்டு கொண்டு வைத்தாயே அம்மா. சிறு வயதிலேயே உன் கரம் பிடித்து நான் நடந்த நாட்களை உலகைச் சுற்றிய நொடிப்பொழுதாய் என் மனம் உணர்ந்தேன் அம்மா. வீதியிலே கதிர் உச்சமடைந்தும் சூடு நான் உணரவில்லையே, உன் சேலையிலே முந்தானையால் என் மேனியை காத்தாயே அம்மா. கடவுளே எதிர்தோன்றி வரம் ஒன்று கேட்டாலும் இவ்வுலகில் நான் வாழும் நாட்கள் தாண்டியும் நலமாய் நீ வாழ வேண்டும் என்று கேட்பேனே அம்மா. என் உயிரான எனது அம்மாவிற்கு என் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி என்னுடைய கஜேனி கஜேனி இந்த மாதிரி ஒரு கவிதையும் போட்டு, சரியா, அம்மாவுக்கு ஒரு அழகான ஃப்ரேம் கொடுத்து விட்டுருக்காங்க. ஃப்ரேம் பிடிச்சிருக்கா அம்மாக்கு? Okay, super. வேற என்னடா கிடக்கு? ஆ, கேக் தான் கிடக்கு. சரி அணி அம்மா, என்னென்ன பரிசெல்லாம் பிடிச்சது? எந்த பரிசு ரொம்ப பிடிச்சது உனக்கு?
எல்லாருமே
எல்லாருமே கொடுத்துருக்காங்க, எல்லாருக்குமே அன்பு இருக்கு. எஸ், ஆஃப்கோர்ஸ். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு கேட்டு?
இதை பிரேமர் பிடிச்சி.
ஃப்ரேம் எல்லாம் பிடிச்சிருக்கு, அதான் கிடக்க போதானே. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். எப்பயும் நலமா உளமாற மனமகிழ்ந்து வாழ வேண்டும் வாழ்த்துறோம். ஆரோக்கியமா இருக்கணும், சரியா? எல்லாருமே சொன்ன மாதிரி 100 தாண்டி வாழ வேணும். அதுக்கு நாங்கள் வாழ்த்துறோம். அதுக்கேற்ற மாதிரி பழங்களை நல்லா சாப்பிட்டு கொள்ளுங்க, சாக்லேட்டு சாப்பிடாங்க, ஏன்னா எங்களுக்கு தாங்கும். ஹாப்பி பர்த்டேன்னு உங்களுடைய பேர் போடப்பட்டு ஒரு கேக் கொடுத்து விட்டுருக்கீங்க. சரியா? இது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பாசு கொடுத்தாங்களாம் கொடுத்தது. ரைட், அது எங்களை எங்களை எங்கே வைங்க பாப்போம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மாச்சி, happy birthday to you, may God bless you.
May God bless you. May God bless and keep you. Happy birthday to you.
அடிங்கோ, ஊதுங்கோ.
சொன்ன பல மாடு பண்ணி
எனக்கு மியூசிக்க பத்தி என்ன தெரியுமா? பீட்டர் பத்தி தெரியல. பீட்டர் கொஞ்சம்.
இன்னும் போய் யாரு அங்க போய் என்ன சொல்லுங்க. 12க்கு 12 போல கிளாஸ். நீங்க ஆளே இல்லையா? அதாங்க யாருங்க? ரைட் மிக்கி போய் உடுப்பு.